வணக்கம் அன்பார்ந்த இணையதள நேயர்களை, மீண்டும் news தமிழ் செய்திகளில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று 28 அக்டோபர் 2008க்கான செய்தி சுருக்கத்தை இன்று நாம் காணலாம். அமெரிக்காவில் இனவெறி காரணமாக அமெரிக்க அதிபர் பதவிக்கு போட்டியிடும் பராக் ஒபாமாவை கொல்ல சதித்திட்டம் செய்த இருவர் இன்று போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழக மக்கள் தங்களால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் என்று தமிழக முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் இன்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். மதுரையில் ஒரு தனியார் தொழிற்சாலையில் 2 காவலாளிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவற்றை செய்தவர்கள் யார் என்பதை போலீஸ் துப்பு தொலைக் கொண்டிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. இஸ்லாமாபாத்தில் இந்தியாவை சேர்ந்த சர்பத் சிங் என்பவர் தூக்கு தண்டனை கைதியாக அறிவிக்கப்பட்டிருந்தார். அவர் தற்போது சாதாரண கைதிகள் அறைக்கு மாற்றப்பட்டிருப்பதாக பாகிஸ்தானிலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றனர். ஆகையால் அவர் தூக்கு தண்டனை தள்ளி வைக்கப்பட்டிருக்குமோ இல்லை நீக்கப்பட்டிருக்குமோ என்ற ஒரு செய்தி அங்கிருந்து பரபரப்பாக வந்து கொண்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பூஞ்ச் மாவட்டத்தில் இந்திய எல்லைகள் மீது குண்டுகள் வீசிய பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதாக அங்கிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ராமேஸ்வர போராட்டத்தில் இயக்குநர்கள் சீமான், அமீர் ஆகியோர் ஜாமீன் மனு கோரி இன்று ராமநாதபுரம் மாவட்ட ஸ்பெஷல் பெஞ்ச் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். பூனேவிலிருந்து 148 கிலோமீட்டர் தூரமுள்ள கேனா என்னும் ஒரு பகுதியில் இன்று மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவுகோலில் 3 என்று பதிவானது. மட்டக்களப்பு மாவட்டம் செங்கலடி இராணுவத்தின் அதிரடிப்படை முகாம் மீது விடுதலை புலிகள் இன்று காலை அதிரடி தாக்குதல் நடத்தினார்கள். இந்த முகாமில் இராணுவத்தினருடன் சேர்ந்து கருணா கோஷ்டியரும் செயல்பட்டு வந்தனர். இந்த தாக்குதலில் அதிரடிப்படையை சேர்ந்த 4 வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த முகாமை விடுதலை புலிகள் தாக்கி அழித்தனர். அங்கிருந்து அதிநவீன ஆயுதங்களை விடுதலை புலிகள் கைப்பற்றியதாக அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. உத்தரகாண்ட் மாநிலத்தில் உத்தம் சிங் நகர் மாவட்டத்தில் ராய்ப்பூர் காந்தி நகரில் ஏராளமான பட்டாசு கடைகள் உள்ளன. இன்று இங்கு திடீரென தீ விபத்து ஏற்பட்டு பட்டாசு கடைகள் எரிந்து சாம்பலாயினர். இதில் 127 பட்டாசு கடைகள் எரிந்து சாம்பலானதாக செய்திகள் வருகின்றன. அதில் ஒருவர் பலியானதாகவும் செய்திகள் கூறுகிறது. இந்திய இறையாண்மைக்கு எதிராக நான் பேசியிருந்தால் என்னை தாராளமாக கைது செய்யுங்கள் என்று விடுதலை சிறுத்தைகளின் அமைப்பின் தலைவர் தொல் திருமாவளவன் இன்று நிருபர்களிடம் கூறியபோது இந்த செய்தியை கூறியிருக்கிறார். மீண்டும் news தமிழ் செய்திகளின் மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. செய்திகளை www.qcrc.in என்ற இணையதளத்தில் தொடர்ந்து செய்திகளை பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.